கதை நேரம்.
நம்ம கதை நேரத்துல அறுநூறாவது கதை நிறைவடைஞ்சதை ஒட்டி குழந்தைகளை கதை சொல்லி அனுப்ப சொல்லியிருந்தோம். அப்படி கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே ரொம்ப அழகா சாயஞ்சனா பாப்பா கோயம்புத்தூர்ல இருந்து ரெண்டு கதை சொல்லி அனுப்பியிருக்கா. இதோ அந்த கதைகள் உங்களுக்காக.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து சாயஞ்சனா பேசுகிறேன். எனக்கு கதை நேரம் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் உங்களுக்கு இப்போ ஒரு மாடல் ஸ்டோரி சொல்ல போகிறேன். சொல்லட்டுமா? ஒரு ஊரில் மீனா, மீரா, சூர்யா அப்படின்னு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம்மா. அதில் சூர்யாவுக்கு படிப்பே வராதாம்மா. மீனாவும் மீராவும் சூர்யாட்ட கேட்பாங்க, டே சூர்யா உனக்கு புரிஞ்சுதா இன்னைக்கு மேம் எடுத்த பாடம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம்மா. அதுக்கு சூர்யா புரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லுவானாம்மா. ஆனால் உண்மையாலுமே அவனுக்கு புரியாதாம்மா. அப்புறம் எக்ஸாமும் நெருங்குச்சாம்மா. அப்புறம் அவன் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருந்தானாம்மா. அப்புறம் மீனா வந்து வந்து கேட்டாலாமா, ஏன் சூர்யா நீ இப்படி சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டதுக்கு சூர்யா, என்னை மன்னிச்சிரு மீனா, எனக்கு பாடமே புரியலை, என்னை மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னானாம்மா. அதுக்கு மீனா கேட்டாலாமா, ஏன் சூர்யா நீ பொய்ய சொல்லியிருந்த நேரத்தில் உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்போம், நம்மளும் நல்லா நல்லமா பாடம் எழுதிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலாம்மா. அதுக்கு மீனா வந்து மீராவும் மீனாவும் சொல்லி கொடுத்தாங்களாம்மா. அப்புறம் எல்லாருமே நல்ல மார்க் வாங்கிட்டாங்களாம்மா. அவ்வளோதான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம பொய் சொல்கிற நேரத்தில் உண்மையை சொல்லணும்.
ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த கதை. இப்போ ரெண்டாவது கதையை கேட்கலாமா?
வணக்கம், நான் தான் கோயம்புத்தூர்லேருந்து சாயஞ்சனா பேசுகிறேன். நான் நான் வந்து உங்களுக்கு ஒரு அழகான கதை தான் சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையில் வந்து இளவரசருக்கு வந்து பொண்ணு பார்க்க போகிறாங்க. அதனால் அந்த நிகழ்ச்சியில் வந்து தாரா அப்படிங்கிற வேலைக்காரியும் கலந்துக்கிட்டா. அவள் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாள். அதனால் எல்லாருமே பா அந்த தாராவை பார்த்து சிரித்தாங்க. அது தாராக்கு அதில் எதுவுமே கண்டுக்கல. அந்த இளவரசருக்கு வந்து ரொம்ப குழப்பமாயிடுச்சு, யாரை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவர் வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு ஒவ்வொரு விதைகள் கொடுத்தாரு. எல்லாருமே வளர்த்திட்டு வாங்க, யாருக்கு பெருசாக விதை செடி வருதோ அவங்கள தான் நான் வந்து ராணியாக தேர்ந்தெடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எல்லாருமே அதை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அந்த விதைகளை. அப்போ வந்து எல்லாருமே எடுத்துகிட்டு வந்து பார்த்தா தாராக்கு மட்டும் விதைகள் வளரவே இல்லை. எல்லாருக்குமே பெரிய பெரிய செடியாக வளர்ந்துருந்தது. அப்புறம் வந்து எல்லாருமே காமிக்க எல்லாருமே தாராவை பார்த்து சிரித்தாங்க. என்ன உனக்கு மட்டும் இத்தனூண்டு இருக்கு, எங்களுக்கு பற்றி அவ்வளோ இவ்வளோ பெரிய செடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவளை சிரிச்சு அவளை பார்த்து சிரித்தாங்க. அவள் அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காமல் அவள் கொண்டு போய் ரா ராஜாட்ட கொடுத்த உடனே ராஜா வந்து அவளை தான் ராணியாக தேர்ந்தெடுத்தாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன இவ்வளோதான் எடுத்திருக்காங்க, இவளுக்கு எதுவுமே வளரல, தாராக்கு இவ்வளோ எடுத்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இவர் வேலைக்காரியே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே நினச்சாங்க. அப்புறம் வந்து அப்புறம் த ஏன்னா நாங்கள் இதை தாராவை வந்து ராணியாக தேர்ந்தெடுத்தோன்னா, ஏன்னா வந்து நாங்கள்லாம் உங்களுக்கு வந்து வேக வச்ச விதைகள் தான் கொடுத்தோம். நீங்கள் வந்து அதில் வேக வச்ச விதைகள் வந்து வளராது, நீங்கள் வந்து எங்களை ஏமாற்றி நீங்கள் வேறு விதைகள் தான் போட்டு இந்த செடி வளர்த்தி கொண்டு வந்திருக்கீங்க. தாரா தான் உண்மையாக இருந்திருக்கா, அதனால நாங்கள் அவளை தான் தேர்ந்தெடுத்தோம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம எப்பவுமே உண்மையாக இருந்தால், மற்றவங்களுக்கு நம்ம உண்மையாக இருந்தால் நமக்கே நன்று. அவ்வளோதான்.